வணக்கம், நான் Suva Veerapandian. இந்த உலகில் எதிர்பாராமல் சில நேரங்களில் நிகழும் மிக பெரும் துயரங்களை இயற்கை பேரிடர் என்னும் இரண்டு சொற்களில் அடக்கிவிட முடியுமா என்று தெரியவில்லை. மியான்மரில் நிகழ்ந்திருக்கிற கொடூரம் அத்தகையதுதான். அங்கே ஏழு புள்ளி ஏழு ரிக்டர் அளவில் நிலநடுக்கம் என்பது மிக கடுமையான ஒன்று என்று கூறுகிறார்கள். கண்ணுக்கு எதிரே கட்டிடங்கள் இடிந்து நொறுங்கி அப்படியே விழுவதை தொலைக்காட்சிகள் படம் பிடித்து காட்டியிருக்கின்றன. மக்கள் உயிரை மட்டும் காப்பாற்றி கொண்டால் போதும் என்று ஓடுகிற காட்சிகள் அந்த படங்களில் விரிகின்றன. அதே மியான்மரில் எத்தனை மத கலவரங்கள், எவ்வளவு சர்வாதிகாரிகள், எல்லோரும் ஒரு நொடியில் தங்கள் உயிரை கூட காப்பாற்றிக் கொள்ள முடியாமல் போன துயரம் அங்கே நிகழ்ந்திருக்கிறது. மனிதர்களில் மியான்மரில் இரண்டே வகைகள் தான் இருந்தன. ஒன்று மனிதன், இன்னொன்று பிணம். நூற்றி ஐம்பது பேருக்கு மேலாக இறந்து போய்விட்டார்கள் என்பது இப்போதைய கணக்கு தான். மேலும் அது கூடும் என்பதை எல்லோரும் அறிவார்கள். மனிதர்களின் ஆசைகள், கனவுகள், அச்சங்கள் எல்லாம் நொறுங்கி விழுகின்றன. அவை வெறும் கட்டிடங்கள் இல்லை.